வணக்கம். நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்காச்சோள விதைகளின் விலை வந்து அதிகரிச்சிருக்குதுங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போதைக்கு நமக்கு வந்து இரண்டு ரக இரண்டு சோள ரகங்களோட விலை மட்டும்தான் அப்டேட் ஆகிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்கேலிருந்து வரக்கூடிய எழுபத்தி மூணு இருபத்தி எட்டுங்க. ஆயிரத்தி நானூறு ரூபாய் இருந்த எழுபத்தி மூணு இருபத்தி எட்டு நூறுரூபா அதிகரித்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வந்து விற்பனை செய்கிறாங்கங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா என்கேலேருந்து வரக்கூடிய எஸ் அறுபத்தாறு அறுபத்தெட்டு ப்ளஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தது நூற்றம்பது ரூபாய் கூடி இருக்குதுங்க. இனிமேல் வந்து ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு தான் இந்த விதை வந்து விற்பனை செய்ய போகிறாங்க. ஸோ மற்ற மற்ற சோளங்களோட விலைகளும் நம்ம சீக்கிரமே வந்து அப்டேட் பண்ணுறோம். இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்மளோட Tamil farm யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.